வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஏழரை சனியை பற்றி பார்க்க போகிறோம். ஏழரை சனி பயப்படக்கூடிய விஷயமா அப்படின்னா கண்டிப்பாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இப்போ நடந்துட்டுருக்கிறது பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கும் மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் ஏழரை சனி நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த ஏழரை சனினால தான் சார் கஷ்டம் அப்படின்னு சொல்கிறதுக்கே இல்லை. இந்த பார்த்தீங்கன்னா பொதுவாக இப்போ தான் தனுசு ராசிக்காரங்க, மகர ராசிக்காரங்க, கும்ப ராசிக்காரங்க வீடு வாங்குறது, கார் வாங்குறது, இடம் வாங்குறது, லாங்குவேஜ் கற்றுக்கிறது, டிரைவிங் கற்றுக்கிறது, புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிறது, டாக்டர் சீட்டு கிடைக்கிறது, இது போல் நல்ல விஷயங்கள் நிறைய ஏழரை சனியில் நடக்கும். ஆனால் ஒரு சிலர் கஷ்டப்படுவாங்க. ஏன் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க ஏழரை சனியால் தான் கஷ்டப்படுறேன் அப்படிம்பாங்க. பழி ஒரு இடம் பாவம் ஒரு இடம் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்கிறது. ஆனால் உண்மையில் சொல்லப்போனால் உங்களுக்கு ஏழரை சனி நடக்கும்போது உங்கள் ஜாதகத்தில் ராகு திசை நடந்தாலோ அல்லது சனி பகவானுடைய திசை நடந்தாலோ அந்த சனி பகவான் ஜாதகத்திற்கு பாதகாதிபதியாக இருந்தாலோ, இப்போ இன்றைக்கி தனுசு ராசியில் ஒருத்தர் பிறந்து மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கார், சனி தசை நடந்துகிட்டு இருக்கு ரெண்டாவது பாதி. அப்படிங்கும்போது சனி தசை படாத பாடுபடுத்தும். ஆனால் நம்ம என்ன நினைப்போம், ஏழரை சனி தான் படாத பாடுபடுத்துதாக்கும் அப்படின்னு நினைப்போம். எந்த ஒரு புது விஷயத்தையும் கற்றுக் கொடுப்பது ஏழரை சனி தான். உங்களுக்கு புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிறாங்க அப்படின்னா ஏழரை சனி தான் கற்றுப்பாங்க. திருமணமாகிறது, குழந்தை பிறக்கிறது, ரொம்ப நாளாக திருமணமாகாமல் இருந்தால் கூட திடீர்னு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆனால் கல்யாணம் ஆகிடும். பெரும்பாலும் பல திருமணங்கள் ஏழரை சனியில் தான் முடியும். பல பேர் ஏழரை சனியில் படிப்பு முடிப்பாங்க. பல பேருக்கு ஏழரை சனியில் வேலை கிடைக்கும். பல பேர் ஏழரை சனியில் வீடு வாங்குவாங்க. பல பேர் ஏழரை சனியில் இடம் வாங்குவாங்க. பல பேர் ஏழரை சனியில் வீடு கட்டுவாங்க. பல பேர் ஏழரை சனியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புதுசாக லாங்குவேஜ் கற்றுக்கிறது, டிரைவிங் கற்றுக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து செய்வாங்க. ஸோ அதனால் ஏழரை சனி பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் அதுக்காக உடனே ஏழரை சனி முடிவு பண்ணாதீங்க. பொதுவாக மற்ற கிரகநிலைகள் ராகு இருக்க இடம், கேது இருக்க இடம் எல்லாமே கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறதுனால உடல் நலத்தில் கொஞ்சம் தொல்லைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதை வச்சு மட்டும் எல்லா முடிவுக்கும் வர வேண்டாம். அதனால் ஏழரை சனி வந்து பயப்படக்கூடிய விஷயமே அல்ல அப்படிங்கிறதுல தெளிவாயிடுங்க. வந்து பொதுவாக எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுக்குறதும், பல அனுபவங்களை கொடுக்குறதும், வெளிநாடு பயணங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறதும், வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றது, அப்புறம் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறது, வெளிநாட்டில் வந்து வேலை கிடைக்கிறது, தோட்டங்கள் வாங்கிறது, தோட்டங்களில் புது வகையான பயிர்களை வந்து நடவு செய்கிறது, புது வகையான மரங்களை நடவு செய்கிறது, சொத்துக்களை விற்கிறது, சொத்துக்களை வாங்கிறது, புது சொத்துக்கள் அமைகிறது எல்லாமே ஏழரை சனியில் தான் பெரும்பாலான பேருக்கு நடக்கும். பெண் பிள்ளைகளுக்கு, பெண்களுக்கு, மகன் மகள்களுக்கு திருமணம் செய்து கூட ஏழரை சனியில் தான் நடத்துவாங்க. பார்த்திக்கா, ஒரு தகப்பனாருக்கு ஏழரை சனி நடக்கும்போது தன் பிள்ளைக்கோ தன் மகளுக்கோ திருமணத்தை செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. அதனால் ஏழரை சனி வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த காலத்துலையும் சரி, ஏதாவது ஒரு கஷ்டம் வருதுன்னா எனக்கு ஏழரை சனி நடக்குது சார், படாத பாடு படுத்துது சார் அப்படின்னு சொல்லாதீங்க. சனி பகவான் காலத்தில் வந்து உணவு பழக்க வழக்கங்களில் நல்ல கட்டுப்பாடுகளை பயன்படுத்துறதுனாலையும், ரொம்ப தூரம் நடக்கிறதுனாலையும், நல்ல உழைப்புகள் நல்ல வேலைகள் செய்கிறதுனாலும், கொஞ்சம் தான தர்மங்கள் செய்கிறதுனாலும், கஷ்டப்படுறவங்களுக்கு உணவிடுறதுனாலையும் ஆனாலும் வரக்கூடிய சிறு சிறு சிரமங்கள் கூட குறைஞ்சு சுபமான பலன்கள் நடக்கும். அதனால் வந்து ஏழரை சனி பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம்.
Seven five double two double three முன்பதிவு பெற்று வரவும்.